முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்கே நாம் போகிறோம்? எங்கள் பழைய வீட்டுக்கு பின்னாடி. பழைய வீட்டுக்கு பின்னாடி வந்து புதராட்டம் அப்படியே வந்து புதர் மண்டி கிடந்துச்சு. மாட்டை வச்சு எப்படியே அந்த ஏரியா ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அங்கேயும் இங்கேயும் விறகு வெட்டி போட்டு அப்படியே கிடந்துச்சு. அதையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு க்ளீன் பண்ணிட்டேன். எப்படி பாருங்கள் மேஜிக் பண்ணேன்னு இந்த இடம் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிடுச்சா? மேஜிக்லாம் பண்ணலைங்க, ஒரு நேரம் படாத பாடுபட்டு இந்த ஏரியா வந்து எப்படியோ க்ளீன் பண்ணிட்டேன். இந்த விறகெல்லாம் தூக்கி போடவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. சின்ன சின்ன விறகை கூட தூக்கி போட்டேங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய ஒரு மரத்தை எங்கள் வெட்டி எங்கள் வீட்டுக்காரர் வந்து அப்படியே விட்டுட்டார். இது வந்து அது மரம் வரைக்கும் போய் இன்னொரு மரத்தோட டச் ஆகி இந்த சைடு இழுத்தாலும் வரமாட்டேங்குது, அந்த சைடு இழுத்தாலும் வரமாட்டேங்குது. எப்படியோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பீஸாக வெட்டி வெட்டி எப்படியோ வந்து இந்த அளவுக்கு இழுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கு மேலே இழுக்க முடியல, மரம் வந்து ரொம்ப பெருசு. அதுக்கப்புறம் நடுவால் ஒரு வெட்டு வெட்டினா தான் சரியாகும்னு சொல்லிட்டு ஒரே வெட்டு தாங்க, ரெண்டு துண்டாக மாறிடுச்சு. அப்படிலாம் பொய் சொல்ல மாட்டேன். ஒரு மணி நேரமாக போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டி அதுக்கப்புறம் ரெண்டு துண்டாக்கி அதுக்கப்புறமா தூக்கி அக்கட்டால் போட்டாச்சு. கை வந்து நடுங்க ஆரம்பிச்சிருக்கு, காப்பு வேறு காய்ச்சிருச்சு. அப்பப்போ இந்த சிசர் பிடிக்கிறோமா, அதனால் காப்பு வேறு காய்ச்சிருக்குது கை. இந்த ஏரியா ஃபுல்லாக ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டு வரவங்களே ஒரே தண்ணி தாகம். சரி தண்ணிக்கு பதிலாக வேறு ஏதாவது குடிக்கலான்னு பார்த்தா அப்புறம் தயிரில் வந்து லெசி பண்ணி குடிச்சிட்டேன். இந்த இடம் ஃபுல்லாக என்ன பண்ணலான்ட்டு பலக்கட்ட யோசனை இந்த விறகு வெட்டும்போது. சரி செடி வைக்கலாமா இல்லை க்ளீன் பண்ணி அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு நினச்சேன். இது செம்மண், செடி வச்சா நல்லா வளரும், செடி வைக்கலாம்.